வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் பி வடமலை அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பதிவு செய்யப்படாத Settlement ஆவணம் மூலமாக சொத்துரிமை கோர முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பதிவு செய்யப்படாத Settlement இருக்குது அப்படிங்கிறத வாதி அவருடைய எவிடன்ஸில் ஒத்துக்கொண்ட பிற்பாடு அவர் அந்த சூட்டை பொறுத்த வரைக்கும் declaration and recovery of possession கேட்காமல் வெறுமனே பெர்மனண்ட் இன்ஜெக்ஷனும் நல் அண்ட் வாய்டுன்னு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பும் கூட. நாம் எல்லாருக்கும் நன்றாகவே தெரியும், பதிவு செய்யப்படாத Settlement ஆவணங்கிறது செல்லாது. அந்த ஆவணத்தின் அடிப்படையில் எந்த வகையிலையும் சொத்துரிமை கோர முடியாது. பேசிக்காகவே இது போன்று வழக்குகள் வந்து ஈஸியாக வாதிக்கு வெற்றி பெற்றுவிடும் அப்படிங்கிறது தெரியும். நான் இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை பார்க்குறோம்னா, பிரதிவாதிகள் தரப்பில் எப்படி டிஃபென்ஸ் எடுத்திருக்காங்க, என்னென்ன முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஒரு சாதாரண வழக்கு தான், ஆனால் பிரதிவாதிகள் கட்சி பண்ணும் பொழுது எப்படி டஃப்பாக கட்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் நான் இந்த வழக்கு தீர்ப்பை பார்க்கேன். இந்த வழக்கில் வாதியினுடைய வழக்கை கூட நான் பார்க்கல, பிரதிவாதிகள் வந்து என்னெல்லாம் டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து கஸ்தூரி அம்மாள். பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து சாமிநாதன், ரெண்டாவது பிரதிவாதி பேர் வந்து காளிமுத்து. இந்த வாதி கஸ்தூரி அம்மாளின் மகன்தான் இந்த ஒன்றாவது பிரதிவாதி சாமிநாதன். சாமிநாதன்கிட்ட இருந்து சொத்தை கிரையம் வாங்கினவர் தான் ரெண்டாவது பிரதிவாதியான காளிமுத்து. அப்போ அந்த வழக்கானது தாய்க்கும் மகனுக்கும் இடையே நடக்கும் ஒரு போராட்டம் தான். இப்போது தாயான கஸ்தூரி அம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கு பிளைண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி என் மகன், எனக்கு மொத்தம் ஐந்து பிள்ளைகள், அதில் ஒரு மகன்தான் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி. இந்த வழக்கு சொத்தும் இதர சொத்துகளும் என் கணவரான முத்துகிருஷ்ண பிள்ளை அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. சொத்துக்கள் எல்லாமே என் கணவரினுடைய சுய சம்பாத்திய சொத்துகள். என் கணவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை பொறுத்து இருபத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உயிர் உயில் எழுதி வச்சார். அதன் பிறகு என் கணவர் இறந்து போயிட்டார்.
அவர் இறந்த பிறகு நானும் எனது ஐந்து பிள்ளைகளும் சேர்ந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தில் சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து அதனை எழுதிக்கிட்டோம். அந்த பாகப்பிரிவினை ஆவணமானது பதிவு செய்யப்படலை. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்தானது எனது இன்னொரு மகனான சரவணன் அப்படிங்கிறவருடைய பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அதன் பிறகு என் மகனான சரவணன் திருமணமாகாமலேயே ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்து பதினாறில் இறந்து போனார். அதனால் இந்து வாரிசுரிமை சட்டப்படி இறந்து போன என் மகனுக்கு நான் மட்டுமே வாரிசு. அந்த அடிப்படையில் இந்த வழக்கு சொத்துக்கு நான் தான் உரிமையாளர். இந்த சூழ்நிலையில் ஒன்றாவது பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதின என் மகன் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்து பதினாறு தேதியில் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு போலியான அக்ரிமெண்ட்டை ரெண்டாம் பிரதிவாதிக்கு போட்டு கொடுத்துருக்கிறாரு. பின்னர் அந்த போலி அக்ரிமெண்ட் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தை பனிரெண்டு நாலு ஆயிரத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாரு. வழக்கு சொத்தில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது. இறந்து போன என் மகனான சரவணனுக்கு ஒன்றாவது பிரதிவாதி வாரிசும் கிடையாது. பிரதிவாதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேல் அக்ரிமெண்ட்டையும் சேல் டீடையும் மோசடியாக உற்பத்தி செஞ்சுருக்கிறாங்க. அந்த ரெண்டு ஆவணங்களும் போலி ஆவணங்கள். அந்த போலி ஆவணங்கள் எனது சொத்துரிமையை வந்து கட்டுப்படுத்தாது. அதனால் ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதிக்கு பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழில் எழுதி கொடுத்துருக்கிற கிரைய ஆவணம் சட்டப்படி செல்லாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும். அதே நேரத்தில் அந்த கிரைய பத்திரத்தை ரத்து செய்யுமாறு பிரதிவாதிகளுக்கு எதிராக உத்தரவிடணும். அதே நேரத்தில் வழக்கு சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதிகள் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவிடணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு suit for declaration and permanent injunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி பிளைண்ட்டில் சொல்லியிருக்கிற உறவு முறை உண்மை. இந்த வழக்கு சொத்தானது தந்தையான முத்துகிருஷ்ண பிள்ளையின் சுய சம்பாத்திய சொத்து அப்படிங்கிறதும் உண்மை. அவர் இறந்த பிறகு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தில் இந்த வாதியும் அவரது ஐந்து பிள்ளைகளும் பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஆவணமானது பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறதும் உண்மை. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்து சரவணனுக்கு ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் மேற்படி சரவணன் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போனார் அப்படிங்கிறது உண்மை இல்லை. இறந்து போன சரவணன் ஒன்றாவது பிரதிவாதி மீது, அதாவது சகோதரன் மீது மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருந்தார். அதனால் சரவணன் இந்த வழக்கு சொத்தை ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்து பதினாறில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒரு பதிவு செய்யப்படாத Settlement மூலமாக சொத்தை கொடுத்து அனுபவத்தையும் ஒப்படைத்து விட்டார். அது முதல் இந்த வழக்கு சொத்து ஒன்றாவது பிரதிவாதியினுடைய அனுபவத்தில் இருந்து வந்தது. அதன் பிறகு ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதிக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்தாரு. பின்பு அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் அந்த வழக்கு சொத்தை பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதிக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாரு. கிரயத்திற்கு பிறகு ரெண்டாவது பிரதிவாதி அவர் பெயருக்கு பட்டா பெற்று கவர்மெண்ட்டுக்கு தீர்வை செலுத்தி அனுப்பிச்சிட்டு வர்றாரு. இந்த விஷயங்கள் எல்லாமே வாதிக்கு நன்றாக தேர் தெரியும். வாதி ஒன்றாவது பிரதிவாதியின் பெயருக்குள்ள Settlement ஆவணத்தை சேலஞ்சு செய்யாமல் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாம் பிரதிவாதிக்குரிய சேலை மட்டும் நல் அண்ட் வாய்டுன்னு கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கும் இந்த வழக்கானது செல்லாது. அதே நேரத்தில் வாதி declaration and recovery of possession கேட்காமல் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கிறதும் செல்லாது. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. சுருக்கமாக சொத்து சரவணுக்கு பாதிக்கப்பட்டது. சரவணன் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் செத்து போயிட்டார், அதனால் நான் தான் வாரிசு அப்படிங்கிறது வாதியினுடைய வழக்கு. சரவணன் பதிவு செய்யப்படாத செட்டில்மெண்ட்டை ஒன்றாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்துட்டாரு, அந்த அடிப்படையில் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரையம் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது பிரதிவாதிகளின் வழக்கு. இந்த வழக்கில் வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பதினாலு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் நாலு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஒம்பது டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த Settlement ஆவணமானது சட்டப்படி பதிவு செய்யப்படலை, பதிவு செய்யப்படாத Settlement ஆவணத்தின் அடிப்படையில் சொத்துரிமை எதையும் பிரதிவாதிகள் கோர முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து பிரதிவாதிகள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வரும்பொழுது ஹைகோர்ட் வந்து மூணு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. முதல் இஷ்யூஸ் என்னென்னா, எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு தேதியிட்ட அந்த பதிவு அந்த Settlement ஆவணம் வந்து கட்டாய பதிவுக்கு உட்பட்டதா அப்படிங்கிறது முதல் வழக்கில் வினா. இரண்டாவதாக, இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் Settlement ஆவணம் சட்டப்படி செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற ஒரு வழக்கில் வினாவை வணையாமல் தீர்ப்பளித்திருப்பது சரியா? மூன்றாவதாக, வாதி declaration and recovery of possession கேட்காமல் தாக்கல் செஞ்சிருக்கும் வழக்கு சட்டப்படி நிலைக்கத்தக்கதா அப்படின்னு மூணு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. பிரதிவாதிகள் தரப்புல நீதிமன்றத்தில் என்ன ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து பாகப்பிரிவினையில் சரவணனுக்கு பாத்தியப்பட்டது. அவர் உயிரோடு இருக்கையில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒரு பதிவு செய்யப்படாத Settlement ஆவணம் மூலமாக சொத்தை Settlement செய்து கொடுத்து விட்டார். அதன் பிறகு சரவணன் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்து போயிட்டார். அதன் பிறகு ஒன்றாவது பிரதிவாதி வழக்கு சொத்திற்கு Settlement அடிப்படையில் முழு உரிமையாளராகி அனுபவித்து வந்து ரெண்டாவது பிரதிவாதிக்கு அக்ரிமெண்ட்டு போட்டு கொடுத்து பிற்பாடு கிரையம் செஞ்சு கொடுத்துட்டாரு. அந்த கிரயத்துக்கு அப்புறம் ரெண்டாவது பிரதிவாதி அவர் பெயருக்கு பட்டா பெற்று அரசுக்கு தீர்வை செலுத்தி அனுப்பிச்சு வர்றாரு. வாதி பேரில் பட்டா இல்லை. சரவணன் ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த செ Settlement குறித்த விஷயமானது வாதிக்கு நன்றாக தெரியும் அப்படிங்கிறத வாதி அவருடைய குறுக்கு விசாரணையில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் admission is the best piece of evidence. அதாவது சாட்சி வந்து நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்ட சங்கதிகளை வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஒரு பெஸ்ட்டு எவிடன்ஸாக கருதப்படலாம். இந்த வழக்கில் Settlement எழுதி வைத்தது குறித்து தனக்கு தெரியும்னு வாதி வந்து சாட்சியம் அளிச்சிருப்பதனால அந்த Settlement ஆவணத்தை சாட்சியை கொண்டு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த Settlement ஆவணத்தில் மலர்கொடி, ஜெயலட்சுமி மற்றும் ஜெயலட்சுமி கணவர் ஆகியோர்கள் சாட்சி கையொப்பம் இட்டிருக்காங்க. அந்த மலர்கொடி அப்படிங்கிறது வேறு யாரும் இல்லை, தந்தையான முத்துகிருஷ்ண பிள்ளையின் முதல் மனைவியின் மகள் தான் அந்த மலர்கொடி. வாதி ஆவணங்கள் பதிவு செய்ததில் ஃப்ராடு நடந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான எந்த ஆதாரங்களையும் தாக்கல் செய்யலை. சிபிசி ஆர்டர் சிக்ஸு ரூல் ஃபோரின் படி ஃப்ராடுக்கு மெட்டீரியல் எவிடன்ஸு தேவை. ஆனால் வாதி தரப்பில் எந்த ஃப்ராடை நிரூபிப்பதற்காக எந்த மெட்டீரியல் எவிடன்ஸும் தாக்கல் செய்யவில்லை. அதே நேரத்தில் வாதி சரவணனுக்கு திருமணமாகவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது முழுக்க முழுக்க பொய். சரவணனுக்கும் மீனாட்சிக்கும் ஏற்கனவே திருமணம் நடந்து அவங்க குடும்பம் நடத்திட்டு வந்தாங்க. வாதி இந்த விஷயத்தை அவங்களது வழக்குரையில் வேண்டுமென்றே மறைத்திருக்காங்க. அதனால் வாதி முக்கிய சங்கதியை மறைத்து தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்கானது சட்டப்படி வந்து செல்லாது. ரெண்டாம் பிரதிவாதி கிரயத்தின் அடிப்படையில் வழக்கு சொத்தின் சட்டப்பூர்வ உரிமையாளராகி சட்டப்பூர்வ அனுபவத்தில் இருக்கிறாரு. அதனால் அவருக்கு எதிராக பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் வந்து கொடுக்க முடியாது. வழக்கு சொத்தின் மீதான உரிமையை வந்து வாதி நிரூபிக்கலை. அதே நேரத்தில் வழக்கு சொத்து வாதியினுடைய அனுபவத்திலும் இல்லை. வாதியின் சொத்துரிமையை பிரதிவாதிகள் மறுக்கும் பொழுது அவர் வழக்கை டிக்ளரேஷன் கேட்டு அமெண்ட்மெண்ட் செஞ்சுருக்கணும். அதே நேரத்தில் ரெக்கவரி ஆஃப் பொசிஷனும் கேட்டிருந்துருக்கணும். ஆனால் இறுதி வரை வாதி வழக்கை பிளைண்ட்டை அமெண்ட்மெண்ட் செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே நேரத்தில் ஒன்றாவது பிரதிவாதி பெயருக்குள்ள Settlement ஆவணத்தையும் அவங்க வந்து சேலஞ்சு பண்ணலை. ஆனால் இதை எதையுமே கன்சிடர் பண்ணாமல் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு, அதனால் அந்த தீர்ப்புகளை செட்டசைட் பண்ணி நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறார். அந்த வாதி தரப்பில் கீழமை நீதிமன்றத்தில் என்ன வாதம் வச்சாங்களோ அதே தான் வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க? மெயினாக settlement ஆவணம் பதிவு செய்யப்படலை, அதனால் செல்லாது அப்படின்னு வச்சிடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வழக்கு சொத்து சரவணனுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. சரவணன் திருமணம் ஆகாமலே இறந்து போய்விட்டதால் இந்து வாரிசுரிமை சட்டப்படி சரவணின் தாயாரான நான் மட்டுமே சொத்தின் உரிமையாளர் அப்படிங்கிறது வாதியினுடைய வழக்கு. சரவணன் உயிரோடு இருக்கும்போதே சொத்தை ஒரு பதிவு செய்யப்படாத settlement ஆவணம் மூலமாக ஒன்றாம் பிரதிவாதிக்கு settlement செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது ஒன்றாவது பிரதிவாதியின் வழக்கு. ஆனால் அந்த settlement ஆவணத்தின் அசலை ஒன்றாவது பிரதிவாதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலை. ஆனால் வாதி மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு ஆர்டிஐ போட்டு, அதே போல் தாசில்தார் அலுவலகத்தில் ஒரு ஆர்டிஐ போட்டு settlement ரெண்டு அலுவலகத்திலிருந்தும் settlement ஆவணங்களின் நகல்களை பெற்று அதை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது ஒன்றாவது பிரதிவாதி மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு விசாரணை நடக்கும்போது அந்த settlement ஆவணத்தை கொடுத்துருக்கிறார். அதே போல் தாலுகா ஆஃபீஸில் விசாரணை நடக்கும்போது settlement ஆவணத்தை கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டையும் வாதி ஆர்டிஐ ஆக்டில் வாங்கி அந்த ரெண்டு settlement ஒரே ஆவணம் தான், ஆனால் ரெண்டு அலுவலகத்தில் கொடுத்தது, ரெண்டையும் வாங்கி நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் அந்த ஒன்றாம் பிரதிவாதி இந்த settlement ஆவணத்தை கொடுத்துட்ற இல்லையா, அதில் பார்க்கும்போது ஆறு விட்னஸ் இருக்குது. இதே தாலுகா ஆஃபீஸில் இந்த ஒன்றாம் பிரதிவாதி செட்டில்மெண்ட்டை கொடுக்குறாரு இல்லையா, அந்த இதில் நாலு விட்னஸ் தான் இருக்குது. இப்படி மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் கொடுத்த செட்டில்மெண்ட்டில் ஆறு விட்னஸும், தாலுகா ஆஃபீஸில் settlement ஆவணத்தை கொடுத்த போது நாலு விட்னஸும் இருந்ததற்கான விளக்கத்தை ஒன்றாவது பிரதிவாதி கொடுக்கலை. அதே போல் இந்த settlement ஆவணத்தில் மலர்கொடி, ஜெயலட்சுமி, காளிமுத்து ஆகியோர்கள் சாட்சிகளாக கையொப்பமிட்டிருக்கிறாங்க. இவங்க மூணு பேரையும் பிரதிவாதிகள் தரப்பில் விட்னஸாக விசாரிச்சிருக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே ஒருவருக்கொருவர் நெருங்கிய உறவினர்கள். அதாவது மலர்கொடி அம்மா, ஜெயலட்சுமி மகள், ஜெயலட்சுமியின் கணவர் தான் காளிமுத்து. இவர்களை தவிர வேறு எந்த சாட்சியையும் இந்த பிரதிவாதிகள் நிரூபிக்கலை. அதே நேரத்தில் அந்த settlement ஆவணத்தை எழுதிய ஆவண எழுத்தரையும் விசாரிக்கலை. அந்த settlement ஆவணத்தில் ஒரு மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மொபைல் நம்பர் வந்து இந்த ஒன்றாவது பிரதிவாதியினுடையது. அதை அவரோட சாட்சியத்திலே ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. settlement ஆவணத்தில் எழுதி கொடுப்பவரின் தகவலுக்கு பின்பாக இவருடைய ஃபோன் நம்பரை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதனால் இந்த Settlement ஆவணது ஒரு போலியாக தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக வருது. Registration act section seventeen பிரகாரம் ரூபாய் நூறுக்கு மேல் மதிப்புடைய அசையா சொத்தின் உரிமை மாற்ற ஆவணமானது கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சட்டத்தின் நிலைப்பாடு உள்ள நிலையில், பதிவு செய்யப்படாத Settlement ஆவணத்தின் அடிப்படையில் இந்த ஒன்றாவது பிரதிவாதி அக்ரிமெண்ட்டு போட்டு கொடுத்திருப்பதும் சேலீடு போட்டிருப்பதும் செல்லாது. சார்பதிவாளர் இதை எப்படி பதிவு செஞ்சாருன்னே தெரி தெரியலை. அவருக்குமே வந்து இதில் பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும். அதனால் ஒன்றாம் பிரதிவாதி பேருக்குள்ள Settlement ஆவணம் வந்து சட்டப்படி செல்லாது. அதே போல் இந்த ஒன்றாம் பிரதிவாதி Settlement ஆவணத்தை நிரூபிப்பதற்காக வேறு எந்த சாட்சிகளையும் விசாரிக்கலை. சரவணனுக்கு ஏற்கனவே மீனாட்சி என்பவருடன் திருமணமாகிவிட்டது அப்படின்னு ஒன்றாம் பிரதிவாதி சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த மீனாட்சியை விட்டுவிட்டு ஒன்றாம் பிரதிவாதிக்கு சரவணன் சொத்தை எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் எதையும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி அளிக்கலை. அதனால் ஒன்றாம் பிரதிவாதி பெயருக்குள்ள Settlement ஆவணது முழுக்க முழுக்க ஒரு மோசடியான ஆவணமாக தான் கருதணும். அது எடுத்து எடுப்பிலேயே அது ஒரு போலி ஆவணமாக தெரிய வருகிறது. போலி ஆவணம் மூலம் எவரும் கோர்ட்டில் ஒரு நிவாரணத்தை பெற முடியாது. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் மிகச் சரியாக தான் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு நீதியரசர்கள் உத்தரவிட்டிருக்கார். இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும்? இப்போ registration act section செவன்டீனில் எந்தெந்த ஆவணங்கள்லாம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லுது. பொதுவாக ரூபாய் நூறுக்கு மேல் மதிப்புடைய அசையா சொத்து குறித்த ஆவணங்கள், அதாவது உரிமை மாற்றம் செய்யக்கூடிய ஆவணங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி பதிவு செய்யப்படாத நிலையில் அந்த ஆவணத்தின் அடிப்படையில் எந்த சொத்துரிமையையும் கோர முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு மிக தெளிவாக பேசுது. ரெண்டாவது, இதில் முக்கியமாக Settlement ஆவணம் இருப்பது குறித்து வந்து வாதிக்கு நன்றாக தெரியும், அவங்க அதை சாட்சியத்திலே ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு பிரதிவாதிகள் வந்து ஒரு வாதத்தை முக்கியமாக வைக்கிறாங்க. வச்சதில் அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, admission is the best piece of evidence. அதாவது ஒருவர் அளிக்கும் சாட்சியத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட சங்கதி வந்து பெஸ்ட் எவிடன்ஸு.
அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் இந்த வாதம் வந்து எங்கே எடுபடலைன்னா இந்த Settlement பதிவு செய்யப்படலை, அதனால் எடுபடலை. Admission is the best piece of எவிடன்ஸுங்கிறது உண்மைதான். ஆனால் சட்டப்படி செல்லாத ஒரு ஆவணம், சட்டப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆவணத்தை ஒருவர் சாட்சியம் அளிக்கும் பொழுது ஒப்புக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காகவே அவர் தீர்ப்பு வழங்க முடியாது. இங்கே admission is the best piece of evidence அப்படிங்கிற அந்த கோட்பாடு வந்து எடுபடாது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு மிக கிளியராக சொல்லுது. அதே நேரத்தில் பதிவு செய்யப்படாத ஆவணத்தின் அடிப்படையில் ஒருத்தர் சொத்துரிமை கோரும் பொழுது அந்த ஆவணம்படி அவருக்கு சொத்துரிமையே கிடையாது அப்படின்னு வாதி சொல்லி வழக்கு தாக்கல் செய்யும் பட்சத்தில் டைட்டிலுக்காக டிக்ளரேஷன் அண்ட் ரெக்கவரி ஆஃப் பொசிஷன்லாம் கேட்க வேண்டியதில்லை. பொதுவாகவே அந்த டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல் அண்ட் வாய்டும் பேர் இன்ஜெக்ஷனும் கேட்டால் போதுமானது அப்படிங்கிறது அந்த தீர்ப்பு பேசுது. அதாவது இதுலேயும் சில ட்ரிக் இருக்குது. நான் ஒரு வழக்கு அப்படி தான் நான் நடத்தினேன். அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் எங்களுக்கு தோற்று போச்சு. எங்கள் ஆஃபீஸில் தான் நடத்தினாங்க. அந்த வழக்கில் சொத்து நாற்பது வருஷமாக நம்முடைய அனுபவத்தில் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. கிராமத்தை சேர்ந்தவங்கள், சொத்து நம்முடைய கட்டுக்குத்த அனுபவத்தில் இருக்குது. இந்த விஷயம் வாதிக்கு நல்லா தெரியும், நாற்பது வருஷமாக நம்ம போர்ஷனில் தான் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட கட்டுக்குத்த அனுபவத்தில் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கான டாக்குமெண்ட் எதுவும் கிடையாது. இவங்க தாலுகா ஆஃபீஸில் கட்டுக்குத்தை பதிவு செய்வதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை, கட்டுக்குத்தையை செலுத்தி நில உரிமையாளர்கிட்ட ரசீது எதையும் வாங்கலை, அவருடைய ஜிபேலையோ அல்லது அக்கௌண்ட்லேயோ கட்டுக்குத்தையை செலுத்துறதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. பொசிஷன் உண்மையிலே நம்மகிட்ட தான் இருக்குது. நம்மகிட்ட பொசிஷனில் இருக்கிற சொத்தை நம்ம எதிரியான வாதி போய் கிரை முடிச்சுட்டு வந்துட்டார். வந்துட்டு சிம்பிளாக இன்ஜெக்ஷன் சூட்டை போட்டார். நியாயமாக அவர் என்ன சூட்டை போட்டிருக்கணும், ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்கணும். ஆனால் சூட்டை போடலை, சிம்பிளாக இன்ஜெக்ஷன் சூட்டு போட்டாங்க. நம்ம பார்ட்டிகள் அதில் கட்சி பண்ணாங்க. அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நமக்கு தோற்று போச்சு. அதுக்கப்புறமும் அவர் வந்து இன்ஜெக்ஷன் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக, அந்த இன்ஜெக்ஷன் டிகிரி எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக இபி போடலை. ஹைகோர்ட்டில் போய் சிம்பிளாக போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கிட்டு வந்து போலீஸ் மூலமாக நம்மளை அப்புறப்படுத்திட்டாங்க. அதில் வழக்கு நடத்தும் பொழுதே என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு அஞ்சு ஐட்ட சொத்தில் ஒரு ஐட்டத்தை மட்டும் சேர்க்காம விட்டுட்டாங்க. இப்போது நாலு சொத்தை போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டு எடுத்துட்டாங்க. அந்த ஒரு சொத்துக்காக இப்போ ஒரு திருப்பி வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் பிரதிவாதிகளுக்கு நான் பர்சனலாக அப்பீர் ஆகியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நடந்த வழக்கை ஃபுல்லாக எங்கள் சீனியர் ஆஃபீஸில் நடத்தியிருந்தாங்க. இந்த வழக்கில் நான் அப்பியர் ஆகியிருக்கேன். இப்போ அந்த வாதி இந்த வழக்கில் என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே நான் வழக்கு சொத்துக்களுக்கு வழக்கு போட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் எனக்கு சாதகமாக முடிஞ்சு போச்சு. என்னுடைய கவனக்குறைவு காரணமாக எனக்கு கல்வி அறிவு இல்லாததுனால இந்த வழக்கு சொத்தை அந்த வழக்கில் சேர்க்காம விட்டுட்டேன். அதனால் இப்போ எனக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க, இன்ஜெக்ஷன் வேணும்னு கேட்டு வழக்கு போட்டிருக்கார்.
இந்த வழக்கில் பிரதிவாதிகளுக்கு நான் அப்பியர் ஆகி கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் அந்த வாதி தரப்பில் சொல்லியிருக்கிற சில ஓட்டைகளை பிக்கப் பண்ணி நம்ம வழக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போது ஒரு சூட்டை போடும் பொழுது எந்த சூழ்நிலையில் நாம் கண்டிப்பாக டிக்ளரேஷன் கேட்டு போடணும், எந்த சூழ்நிலையில் டிக்ளரேஷன் கேட்க வேண்டியதில்லை, குறுக்கு வழியில் டப்புன்னு இன்ஜெக்ஷன் போட்டு சூட்டை போட்டு எப்போ ஆர்டர் வாங்கிக்கலாம், ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் எப்போ கேட்க வேண்டியதில்லை, எந்த சூழ்நிலையில் கட்டாயமாக கேட்கணும், இப்படி டிக்ளரேஷன் ரெக்கவரேஷன் கேட்காம வெறுமே பேர் இன்ஜெக்ஷன் போட்டு வழக்கை ஜெயிக்கணும்னா அந்த சர்க்கிம்ஸ்டன்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா, நமக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பல விஷயங்களை பார்த்து தான் வழக்கு போடணும். இங்கே அதே மாதிரி தான் சொத்து கிரயமாகி போச்சு, ரெண்டாம் பிரதிவாதி பேருக்கு பட்டா வந்துருச்சு, தீர்வு செலுத்திட்டு இருக்காரு. அப்போ பொசிஷன் அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் இந்த வழக்கில் வாதி ரெக்கவர் பொசிஷன் கேட்கல. இதை பிரதிவாதிகள் வைக்கிறாங்க இந்த வாதத்தை. ஆனால் நீதிமன்றத்தில் எடுபடலை. காரணம் என்னென்னா, இவங்க அந்த Settlement ஆவணமே பதிவு செய்யப்படலை. அப்போ பதிவு செய்யப்படாத ஆவணத்தின் அடிப்படையில் ரெண்டாம் பிரதிவாதி வாங்கிற கிரயம் வந்து இயற்கையிலேயே செல்லாது அப்படிங்கிற மாதிரி யோசித்து இந்த வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. வழக்கு தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பு, கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.